இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் நூற்றி எண்பத்தி ஒன்பதுடன் நகுலவதி தில்லைத்தேவன், லண்டன் டென்மார்க் செய்திகள். டென்மார்க் செய்திகள். டென்மார்க்கில் குளிர் பனிப்பொழிவு வரும் என எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. மாதாந்த குளிர் பட்டியலை அறிவித்திருக்கிறார்கள் வானிலை அறிக்கை மையம். பதினெட்டு பதினொன்று முதல் இருபத்தி நாலு பதினொன்று வரை பனிப்பொழிவு நிகழலாம் எனவும், இரவில் உறைந்த பனியாகவும் பகலில் கொஞ்சம் வெப்பமாக இருக்கும் என்றும், வெப்பம் என்றால் அதை விட குறைவாக இருக்கும் என்றும், ஈரமான கடும் குளிர்ந்த காற்று வீசும் எனவும் டென்மார்க் வானிலை அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் இம்முறை வெள்ளை கிறிஸ்துமஸை கொண்டாடலாமா என்று மக்களும் கேட்டிருக்கிறார்கள். மேலும் மெக்சிகோவில் நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மிஸ் யூனிவர்சல் போட்டியில் டென்மார்க் பெண் ஒருவர் மகுடம் சூடியிருக்கிறார். நூற்றி முப்பது நாடுகளைச் சேர்ந்த பெண்களில் ஒருவராக இவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவர் விக்டோரியா கேட் என்ப பெண்மணி, இருபத்தொரு வயதுடையவர். இவர் நடன கலைஞரும் தொழில் அதிபருமானவர். இந்த முறை இதில் வெற்றிக்கு வாகையை சூடியிருக்கிறார். டென்மார்க்கின் அரச சின்னங்களை பொருட்களில் வெளியிடுவதற்கு தடை. நூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் எதிர்வரும் முப்பத்தொன்று பன்னிரண்டு முதல் இதனை நிறுத்த வேண்டும் என டென்னிஸ் நிறுவனங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. டென்னிஸ் அரச சின்னங்களை பாவித்து நிறுவனங்கள் பெருமைப்படுத்த முடியாது என்று டென்மார்க் அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இங்கிலாந்து செய்திகள். இங்கிலாந்திலும் குளிர்ந்த காற்று வீசும் எனவும் ஐக்கிய ராச்சியம் முழுவதும் பரவுதலாக குளிர்காலநிலை எதிர்கொள்ள இருக்கிறது. நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை முதல் செவ்வாய் வரை பனி மற்றும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. வானிலை அலுவலகம் வெளியிட்டிருக்கிறது, அதாவது பிபிசி நிறுவனம். வடக்கு பகுதிகள் உயரமான நிலைப்பகுதிகளிலும் பனிப்பொழிவு ஏற்படலாம் என்றும், வட ஸ்கொட்லாந்திலும் ஞாயிறு திங்கள் பனி மழை பொழியலாம் என வானிலை அறிவம் தெரிவித்திருக்கிறது. மேலும் விவசாயிகள் இங்கிலாந்தில் அதாவது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்போது விவசாயிகள் எல்லாரும் கையில் பதாதைகளுடன் டிராக்டர் அதுகள் முன்விட்டு எல்லா விவசாயிகளும் ஒன்றிணைந்து வேலை நிற வேலையில் விவசாய வேலையில் ஈடுபடுவதில்லை என்று ஞாயிறு முதல் இந்த போராட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள். தமக்கு விதிக்கப்பட்ட விவசாயத்துக்கு விதிக்கப்பட்ட வரியினை நீக்குமாறு விவசாயி விவசாயிகள் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அரசாங்கம் வரியினை நீக்க மாட்டோம் என்று அரசாங்கமும் பதில் சொல்லியிருக்கிறது.
மேலும் இங்கே பிரித்தானியாவில் இருக்கும் க நேஷனல் லொட்டரி முப்பது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறது. இப்போது ல லண்டனில் ஒருங்கிணைந்த புகைப்பட அமர்வை ஏற்படுத்தியிருக்கிறார். அதாவது முப்பது ஆண்டு லொட்டரியில் விழுந்த மில்லியோனர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு புகைப்படத்தை எடுத்திருக்கிறார்கள். மேலும் தபால் அலுவலக அலுவலகத்தில் நேரடியாக சொந்தமான சில கிளைகள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொள்கிறது. வரி செலுத்துவோருக்கு சொந்தமான வணிகத்தை மறுசீல் அமைப்பதற்கு நோக்கமாக கொண்ட தேசிய குழுக்களின் ஒரு பகுதியாக லண்டன் முழுவதிலும் முப்பத்தி ரெண்டு அஞ்சல் அலுவலகங்கள் கிளைகள் மூடல மூடப்படலாம் என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. இங்கிலாந்தில் உள்ள மூன்று விமான நிலையங்கள் விற்பனை செய்ய உள்ளன. அதாவது கிளாஸ்கோ சவுத் பகுதியில் உள்ள மூன்று விமான நிலையங்களை ஜெர்மனியில் உள்ள ஏவி ஏர்லைன்ஸ் விமான நிலையம் விற்பனைக்கான ஒப்பந்தம் செய் செய்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. தீபாவளி கொண்டாட்டத்தின் போது பாராளுமன்ற இல்லத்தில் இங்கிலாந்து பிரதமர் ஸ்டாமர் அவர் மாமிசம் ம மது இவற்றையெல்லாம் உபசரிக்கப்பட்டதனால், அதனை வைத்து உபசரிக்கப்பட்டதனால் எதிர்கட்சியின் உறுப்பினரான சிவானி ராஜா என்பவர் ஸ்டாமருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். இந்துக்களின் பாரம்பரியத்தை அறியாமல் இப்படி செய்ததென்று சுட்டிக்காட்டி எழுதியதற்கு அந்த கடிதத்துக்கு பதிலாக ஸ்டாமர் அவர்கள் எல்லோரிடமும் மன்னிப்பு கே கேட்டுக்கொண்டு விருந்து ஏற்பாட்டில் பொது தவறு நடந்ததாக மன்னிப்பு கேட்டுள்ளார். இனி இவ்வாறு த தவறுகள் நடக்காதென்றும் உறுதிப்படுத்தி உள்ளார். வட இங்கிலாந்தில் ஒரு தம்பதியினருக்கு நூற்றி பதினாலு மில்லியன் பவுண்ட்ஸ்கள் சீட்டிழுப்பில் கிடைத்திருக்கிறது. அதில் அவர்கள் அறுபதினாயிரம் மில்லியன் பவுன்களை சொந்த உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு நன்கொடையாக கொடுத்தது மட்டுமல்லாமல் ரெண்டு தொண்டு நிறுவனங்களை தொடங்கி பிறருக்கும் உதவி செய்து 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 வருகிறார்கள். கடந்த வியாழனன்று லண்டன் இல்பர்ட் பகுதியில் பூட்டிய காரில் பெண்ணின் சடலம். பெண் இருபத்தி நாலு வயதான பெண் சர்சிதா பிரலல்லா என்ற பெண் இறந்த நிலையில் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. அவர்கள் அந்த இதை யார் செய்திருப்பார்கள் என்று கேட்டு பொதுமக்களையும் இது பற்றிய சம்பவங்கள் உங்களுக்கு தெரிந்தால் அறிய தரும்படி காவல்துறையினர் மக்களிடம் கேட்டிருக்கிறார்கள்.
இஸ்டா டைட்டானிக் கப்பல் கேப்டனுக்கு கொடுக்கப்பட்ட தங்க கடிகாரம் ஏலத்தில் ஒன்று தசம் ஐந்து ஆறு மில்லியனுக்கு விற்பனையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எழுநூறு பேரை காப்பாற்றிய பிரிட்டிஷ் கேப்டனுக்கு பதினெட்டு கேரட் தங்க பாக்கெட் கடிகாரம் கடிகாரம் ஒன்றை ஒருவர் பரிசாக கொடுத்தார். அது இப்போது ஏல விற்பனையில் ஒன்று தசம் ஐம்பத்தாறு மில்லியனுக்கு விற்பனை செய்ததாக பிபிசி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் வரும் வரை விடைபெறுபவன் நகுலவதி தில்லைத்தேவன். நன்றி, வணக்கம்.